கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலுமாயனது தங்கையே. ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி Abirami.
பரம் என்று உனை அடைந்தேன் தமியேனும் உனை பரம் என்று உனை அடைந்தேன் தமியேனும் உன் பத்தருக்குள் தரம் அன்று இவன் உன் பத்தருக்குள் இவன் தரமன்று இவன் என்று தள்ளத்தகாது. தரியலர்தம் புறம் அன்று எரிய பொறுப்பு வில்வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையான் இடப்பாகம் சிறந்தவளே.
அன்பு உள்ளங்களே, நாம் தொடர்ந்து செயல்படுத்தி வரும் Abirami Andadhi யின் விரிவுரை நிகழ்விற்கு உள்ளே நுழைந்து எண்பத்தி எட்டாவது பாடலை என்று பார்த்து ரசிப்போம். இறையாசி கூடிய இந்த இனிய காலை பொழுது அம்பாளின் இனிய சிந்தனைகளை உள்வாங்கும் ஒரு அழகாக நிகழ்வாக அமைந்ததற்கு அன்னைக்கு என்றும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். பராபரையே என்று நேற்று முடிந்த அந்த பாடல், அடுத்த பாடல் என்று பரம் என்று உனை அடைந்தேன் தமியேனும் என் பக்தருக்குள் தரம் அன்று இவன் என்று தள்ளத்தகாது, தரியலர்தம் புறம் அன்று எரிய பொறுப்பு வில் வாங்கிய போதில் அவன் சிரம் ஒன்று செற்ற கையான் இடப்பாகம் சிறந்தவளே என்ற வரிகள் படிக்கும்பொழுது சிறிது கடினமாக தோன்றும், புரிந்து கொள்ள சிறிது கஷ்டமாக இருக்கும். ஆனால் மிக எளிமையான வரிகள்தான் இவை. பரம் என்று உனை அடைந்தேன், நீதான் பரம்பொருள், பரதேவதை, பராசக்தி, இந்த உலகத்திற்கே தலைவி என்ற உண்மையை நான் உணர்ந்து கொண்டேன். நான் உன்னை அடைந்தேன். ஆனால் என் பக்தர்கள் எல்லாம் மிக பெரிய பெரிய ஆத்மாக்கள், தேவர்கள் இருக்கிறார்கள், முனிவர்கள் இருக்கிறார்கள். மூன்று தொழிலுக்கும் அதிபதியாக இருக்கும் மூன்று பெரும் தெய்வங்களாகிய பிரம்மன், திருமால், சிவன் இப்படி எல்லாம் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு அவர்களைப் போலெல்லாம் பெரிய தகுதி இல்லையே என்று சொல்லி என்னை நீ தள்ளிவிடாதே. என் பக்தருக்குள் தரம் அன்று இவன், அதற்கான தரம் அவனுக்கு இல்லையே என்று என்னை தள்ளிவிடாதே. தரியலர் தம்புரம் அன்று எரிய, அன்று முப்புறங்களையும் ஆட்டி படைத்து கொண்டிருந்த அந்த அசுரர்களை எரிப்பதற்காக, அந்த அசுரர்களை வெல்வதற்காக மேருமலையையே வில்லாக தன் கையிலே ஏந்திய, பொறுப்பு என்றால் பெரிய மலை என்ற அர்த்தம். இங்கு இமயமலையை குறிக்கிறது, மேருமலையை குறிக்கிறது. பொறுப்பு வில் வாங்கிய அந்த கை போதில் அயன் சிரம், போது என்றால் தாமரைப்பூ, அந்த தாமரைப்பூவிலே இருக்கும் அயன் பிரம்மனுடைய தலை ஒன்றை கொய்த போது சிவபெருமான் ஒரு கரத்திலே அந்த மேருமலையை வில்லாக ஏந்தியிருக்கும் காட்சியையும், ஒரு கரத்தால் பிரம்மனுடைய ஒரு தலையை கொய்த காட்சியையும் அபிராமி பட்டர் நினைத்து, இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த கைகளை உடைய சிவபெருமானின் இடப்பாகம் சிறந்தவளே, அந்த வாமபாகத்திலே அமர்ந்து ஆட்சி செய்யும் உமையவளே, Abirami அன்னையே என்று இந்த பாடலை முடித்திருக்கிறார். எளிமையான வரிகள் தானே. இப்பொழுது புரிந்து கொண்ட பின் இது மிக எளிமையான வரிகள் என்பதை நாம் உணர்கிறோம். சிவபெருமானுடைய பெருமையை சொல்லி அவன் விரதத்தை அழித்து அவனுடைய வாமபாகத்தை அன்னை ஆக்கிரமித்து கொண்ட அந்த அற்புதத்தை போன பாடலிலேயே சொன்னார் அபிராமி பட்டர். இப்பொழுது அவன் மும்மலங்களையும் அழிக்கும் வல்லமை உடையவன். அத்தகைய பெருமானுடைய வாமபாகத்திலே அம்பிகை ஆட்சி செய்கிறாள் என்று நமக்கு உணர்த்துகிறாள். அந்த திரிபுர சங்காரம் என்பது ஆணவம், மாயை, கன்மம், நமது கர்ம வினைகள், ஆணவம் எனும் அகங்காரம், மாயை, இந்த உலகமே ஒரு மாயை என்று தெரியாமல் நாம் ஆடும் ஆட்டம், இவையெல்லாம் அழிக்கக்கூடியவன் சிவபெருமான் என்பதை ஒரு உருவகமாகத்தான் அந்த முப்புற சம்ஹாரம், திரிபுர சம்ஹாரம் நமக்கு சொல்லப்படுகிறது. மூன்று அசுரர்கள் இருந்தார்களாம்.
வித்யுன்மாலி, தாரகாட்சன், வாணன் என்று. அந்த மூன்று அசுரர்களும் இரும்பு, வெள்ளி, பொன் ஆகியவற்றாலான மூன்று பெரும் பறக்கும் கோட்டைகளை வைத்து கொண்டிருந்தார்கள். அந்த கோட்டைகளோடு அவர்கள் பறந்து போவார்கள் வானவெளியிலே. திடீரென்று அவர்கள் அந்த கோட்டையை அப்படியே பூமிக்கு கொண்டு வந்து இறக்குவார்கள். அப்பொழுது அது கோட்டை என்றால் சாதாரண கோட்டை அல்ல, அது பெரிய நிலப்பரப்பை உடைய ஒரு பெரும் கோட்டை, பல பல ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு பெரிய கோட்டை. அதை அப்படியே கீழே இறக்கி அதற்குள் மாட்டிக்கொண்ட உயிர்கள் அனைத்தும் இறந்துவிடும். அந்த இடம் அவர்களுக்கு சொந்தமாகிவிடும். இந்த நில ஆக்கிரமிப்பு, உயிர்களை வதம் செய்வது, மனிதர்களுக்கு தொந்தரவு கொடுப்பது, சக ஜீவராசிகளை எல்லாம் இம்சிப்பது, அதில் ஒரு அசாத்தியமான ஆனந்தம் அடைவது, இப்படிப்பட்ட அசுரத்தன்மைகள் எல்லாம் இன்று நேற்று ஆரம்பித்தது அல்ல. இது எல்லாம் எப்பொழுதோ ஆரம்பித்து விட்டது. இப்பொழுது நில மற்றவர்கள் நிலத்தை எல்லாம் அப்படியே விழுங்கிவிடும் அரசியல் முதலைகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். இந்த முதலைகளுக்கெல்லாம் முதலாக இருந்த பல முதலைகள் எல்லாம் நாம் இலக்கியத்திலே இப்பொழுது பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இந்த அசுரர்களை அழிப்பதற்காக சிவன் மேருமலையையே ஒரு வில்லாகவும் அதில் அம்பாக திருமால் அமர்ந்திருந்தாராம். திருமால் நினைத்தாராம், என்னால் தான் இவன் அழியப் போகிறான், இந்த அசுரர்கள் எல்லாம் அழியப் போகிறான். ஏனென்றால் ஒரு வில் இருந்தால் போராதே, அம்புதானே போய் அந்த செயலை நடத்த வேண்டும். எனவே எனக்குத்தான் எல்லா பெருமையும் என்று ஒரு அகங்காரம் வந்ததாம் திருமாலுக்கு. இதை உணர்ந்துவிட்ட சிவபெருமான் அந்த அம்பை எய்யவில்லையாம், அந்த அம்பை உபயோகிக்கவே இல்லையாம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அகங்காரம் அவனுக்கு என்று நினைத்து பெரிதாக சிரித்தாராம். அந்த சிரிப்பே அந்த அசுரர்களை அழித்து விட்டதாம். இதை மிக அழகாக சொல்கிறார். அந்த அம்பை உபயோகப்படுத்தாமல் தனது சிரிப்பாலே அந்த அசுரர்களை அவர் அழித்துவிட்ட அந்த வல்லமையை நினைத்து சில பாடல்கள் கூட மிக அழகாக அமைந்துள்ளன. அப்பணி செஞ்சடை ஆதி புராதனன் முப்புறம் செற்றனன் என்பவர்கள் மூடர்கள். முப்புறமாவது மும்மல காரியம், அப்புறம் எய்தமை யார் அறிவார்? இதை பற்றி திருமூலர் திருமந்திரத்திலே சொல்கிறார். இந்த மூன்று புறங்களையும் அழி அழித்தான் சிவபெருமான் என்று நினைப்பது மூடத்தனம். அப்படி நினைப்பவர்கள் மூடர்கள். அவன் அழித்தது முப்புறம் அல்ல, நம்மிடம் இருக்கும் மும்மலங்கள்.
அவை அழிந்த பின் எப்படிப்பட்ட ஒரு கதியை நாம் அடைவோம் என்பது யாருக்கு தெரியும் என்று சொல்கிறார் திருமந்திரத்திலே. ஏனென்றால் இந்த மூன்று அசுரர்களையும் அவன் அழிக்கவில்லை. அவர்களது வல்லமையை அழித்தான், அவர்களது கோட்டையை அழித்தான். ஆனால் அவர்களில் இரண்டு பேர் தனது காவலராகவும் ஒருவரை ஒரு இசைக்கருவியை இயக்கும் முழை என்பார்கள், அந்த முழையை வாசிக்கும் ஒரு கலைஞனாகவும் சிவபெருமான் ஏற்றுக்கொண்டாராம். சிவபெருமான் மற்றவர்களது குறையையும் குற்றங்களையும் அழிப்பவர். ஆனால் அவர்களையே அழிக்கப் போவதில்லை. அவர்களிடம் குறைகளை மட்டும் அழித்துவிட்டு அவர்களை தான் தனது அன்பால் அருளால் ஏற்றுக்கொள்வார், மன்னித்து விடுவார் என்ற ஒரு பொருள் ஒரு நிகழ்ச்சி தான் இது. இறைவன் செய்த மற்றொரு பராக்கிரமத்தையும் அபிராமி பட்டர் நினைவு கூறுகிறார். பிரம்மனுக்கு ஆதியிலே ஐந்து தலைகள் இருந்தன. சிவபெருமானுக்கும் ஐந்து தலைகள். தத்புருஷம், வாமதேவம், சத்யோஜாதம், ஈசானம், அகோரம் என்பன அந்த ஐந்து தலைகள். பிரம்மன் நினைத்தானாம், சிவனுக்கும் ஐந்து தலைகள், எனக்கும் ஐந்து தலைகள், நானும் சிவனும் சம பராக்கிரமம் வாய்ந்தவர்கள், இரண்டு பேரும் வல்லமையிலே ஒருவருக்கொருவர் இளைத்தவர்கள் அல்ல என்ற ஒரு எண்ணம் பிரம்மனுக்கு வந்ததாம். எல்லா தேவர்களுக்கும் எல்லா கடவுளுக்கும் ஒரு காலகட்டத்திலே ஏதேனும் நினைத்து ஒரு ஆணவம் அமைந்தது. அந்த ஆணவம் அதன் பிறகு அழிக்கப்பட்டது என்ற ஒரு உண்மையை அடிக்கடி இலக்கியத்திலே நாம் பார்த்து புரிந்து கொள்கிறோம். நமக்கு ஆணவம் வரும்பொழுதெல்லாம் இதை நினைத்து கொள்ள வேண்டும். ஆணவம் வந்து அப்படிப்பட்ட பெரும் கடவுளே கஷ்டப்பட்டார்கள். சாதாரண ஜீவராசியாக நாம் ஆணவம் அடைந்தால் நமக்கும் அழிவுதானே என்ற ஒரு உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது சிவபெருமான் அவனுடைய பிரம்மனுடைய நடு தலையை கிள்ளி எறிந்தானாம். பிரம்மனுடைய அகங்காரம் ஒழிந்தது. பிரம்மனுடைய சிரம் கொய்த வரலாறு இறைவன் அகங்காரத்தை ஒழிக்கும் அருள் உடையவன் என்பதை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. இந்த பாடலிலே தரியலர் தம் தம்புரம் அன்று எரிய பொருப்புவில் வாங்கிய போதில் அவன் சிரம் ஒன்று செற்ற கையான். இந்த பாடல் வரிகளிலே நாம் ஏற்கனவே பார்த்தோம் இதன் அர்த்தத்தை. இந்த பகைவர்களுடைய மூன்று புறங்களும் அந்த நாளிலே எரியும் பொருட்டு மேருமலையை வில்லை வில்லாக வளைத்ததும், தாமரை பூவிலே இருக்கின்ற பிரம்மனுடைய தலை ஒன்றை துண்டித்ததும் ஆகிய கைகளையுடைய சிவபெருமான் அவனுடைய வாமபாகத்திலே வீற்றிருக்கும் அம்பிகை என்ற ஒரு கருத்தை சொல்லும் பாடல் வரிகள். அந்த கடைசி வரி சிரம் ஒன்று செற்ற கையான் இடப்பாகம் சிறந்தவளே என்று இந்த பாடலின் முடிவிலே வருகிறது. அம்பிகை அனைவருக்கும் மேலாகிய பரதேவதை. பொதுவாக நாம் கேட்போம், பிடித்தாலும் பிடித்தான் பிளியங் புளியங்கொம்பாய் பிடித்தான் என்பார்கள். அதாவது பெரிய இடத்திலே ஒரு பெண் எடுத்தாலோ ஒரு பெரிய மனிதனின் சகவாசத்தை பெற்ற ஒருவனை பற்றி சொல்லும்பொழுது, ஓ பிடித்தாலும் பிடித்தான் புளியங்கொம்பை பிடித்தான் என்பார். அப்படி ஒரு எக்ஸ்பிரஷன். அப்படி அம்பிகை அனைவருக்கும் தாயாக, அனைத்து சக்திகளுக்கும் பெரும் சக்தியாக, பரம்பொருளாக, பரதேவதையாக இருக்கிறாள். அவரை அபிராமி பட்டர் இறுக்கமாக பிடித்து கொண்டு விட்டார். இப்படி ஒரே உலகத்திலே குறை இருப்பவர்கள் எல்லாம் குறையே இல்லாத ஒருவரை தானே பிடித்து கொள்ள வேண்டும். இறைவன் ஒருவன் தான் குறைவில்லாத நிறைவாக இருப்பவன். அவனை அண்டியவர்களுக்கெல்லாம் வேறு யாரிடமும் செல்ல வேண்டிய ஒரு அவசியம் அமையாதே. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்று திருவள்ளுவர் சொல்கிறாரே. அவர்களுக்கு எந்த விதமான ஒரு உவமை இல்லாத, அவர்களுக்கு இணையான சக்தி இல்லாதவர்கள், அப்படிப்பட்ட அந்த இறைவனது தாளை நாம் பணிய வேண்டும் என்பது அதன் கருத்து. பரம் என்று உன்னை அடைந்தேன் தமியேனும், நானும் இந்த எளியேனும் நீதான் பரம்பொருள் என்று உன்னை நான் சரணடைந்தேன் என்கிறார் இந்த பாடலிலே. வேறு துணை யாரும் இல்லாத ஒரு தனி மனிதனாகிய அடியேனும் உன்னையே அனைவரிலும் சிறந்தவள் என்று தெளிந்து உன்னை சரணாக அடைந்தேன். பரம் என்பது மேலான பொருள். அம்பிகைக்கு பரா என்ற திருநாமம் பல இடங்களிலும் வருகிறது. பராசக்தி, பரதேவதை, பராம்பிகை, பரமேஸ்வரி, பராத்பரை, இப்படியெல்லாம் அம்பிகைக்கு பல திருநாமங்கள் இருக்கின்றன. பரம் என்பதற்கு வேறொரு இடத்திலே பாரம் என்ற ஒரு அர்த்தமும் கொடுக்கப்படுகிறது. தாயுமானவர் என்னுடைய பாரங்களையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அர்த்தத்திலே ஒரு பாடல் பாடியிருக்கிறார். அதில் பரம் என்ற வார்த்தை பாரம் என்ற ஒரு அர்த்தத்தில் வருகிறது. வானமாய் நின்ற அன்பு மழையாய் இறங்கி என்னை வாழ்விப்ப துன்பரங்கான், என்னுடைய துன்பங்களை எல்லாம் பாரமாக நீ ஏற்றுக்கொள் என்று தாயுமானவர் ஒரு பாடலிலே சொல்கிறார். நீயே என்னை தாங்கிக் கொள்வதற்கு உரியவள், ஆதலால் உனக்கு நான் ஒரு பாரமாக அமைந்து விட்டேன், என்னுடைய பாரத்தை எல்லாம் நீ இறக்கி வைக்க வேண்டும் என்ற ஒரு பொருள் கூட இதில் அமைந்துள்ளது. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று அப்பர் சாமிகள் இறைவனிடம் விண்ணப்பிக்கும் போது கூட தன்னுடைய பாவங்களை தான் அந்த சிவனிடம் அடைந்த தன்மையை சிவனுக்கு தான் பட்ட கடன் என்ற அர்த்தத்திலே சொல்கிறார். உத்தமமான மனிதர்கள் பலரும் தேவர்களும் பெரும் முனிவர்களும் அம்பிகையை சரணாக அடைந்திருக்கிறார்கள். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமலமே என்று அம்பிகையின் பெருமையை இந்த ஆசிரியர் ஒரு பாடலிலே முன்பே குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி பெரியவர்களெல்லாம் புகும் இடமல்லவா உன்னுடைய பாதம், அவர்கள் எங்கே நான் எங்கே, நான் இங்கு உன்னை வந்து சரணடைந்ததை நீ என்னுடைய அபக்குவம், எனக்கு பக்குவம் இல்லாத நிலை என்று நினைத்து என்னை ஒதுக்கிவிடாதே. நீ எனக்கு தாய் அல்லவா, நீ என்னை தள்ளிவிடக்கூடாது. பொல்லாத செய்யனில் தாய் தள்ளல் நீதமோ என்று தாயுமானவர் கேட்கிறார். அதுபோல் எப்படிப்பட்ட குழந்தையாக இருந்தாலும் தாய் ஏற்றுக்கொள்வாளே, அப்படி நீ என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எனக்கு புகலிடம் தர வேண்டும் என்று இறங்கி இவர் இந்த பாடல் வரிகளை எல்லாம் அமைத்திருக்கிறார். அம்பிகையை சரணடைவதற்கு முன் பலவிதமான வேறுபாடுகள் இருக்கலாம் மக்களிடம். ஆனால் அன்னையை சரணடைந்த பின் அனைவருக்கும் ஒரே விதமான அருள் மழையும் ஒரே விதமான ஆறுதலும் ஒரே விதமான பலன்களும் தான் கிடைக்கின்றன. ஒரு ஜனதா எக்ஸ்பிரஸ் இருக்கிறது. அதில் பல இடங்களுக்கும் பயணம் செய்யும் பலரும் ஏறுகிறார்கள். அவர்கள் வரும்பொழுது சிலர் காரிலே வந்திருக்கலாம், சிலர் ஆட்டோவிலே வந்திருக்கலாம், சிலர் நடந்து கூட வந்திருக்கலாம். ஆனால் அந்த வண்டியிலே ஏறி பயணத்தை தொடங்கிய பின் அந்த ஜனதா எக்ஸ்பிரஸ், ஓ இவன் காரிலே வந்தவன், இவனுக்காக நான் நூறு மைல் ஸ்பீடில் போவேன், இவன் ஆட்டோவில் வந்தான், இவனுக்காக நான் நாற்பது மைல் வேகத்தில் தான் போவேன், இவன் நடந்து வந்தவன், எனவே நான் பத்து மைல் வேகத்திலே போவேன் என்றால் சொல்கிறது. அந்த வண்டியிலே அமர்ந்து விட்டால் அனைவரையும் ஒரே மாதிரியாகத்தானே அந்த ரயில் வண்டி பாவிக்கும், அதில் எந்த வித்தியாசமும் இருக்காதே. அதுபோல் நாம் இதை நினைத்து கொள்ளலாம். ஆனால் டிக்கெட்டே வாங்காமல் அந்த வண்டியிலே ஏறினவருக்கு ஒரு பதபதைப்பு இருக்கும். ஐயோ, அடுத்த ஸ்டேஷன்லேயே நம்ம இறக்கி விடுவானோ, எப்பொழுது அந்த டிக்கெட் பரிசோதகர் வந்து நமக்கு தொல்லை தரப் போகிறானோ என்று பயம் இருக்கும். உண்மையான பக்தர்களுக்கு இல்லாத பயம் பக்தன் போல் நடித்து அந்த பக்தர்கள் கூட்டத்திலே இருக்கும் சிலருக்கு ஏற்படலாம். அது தவிர வேறு எந்த வித்தியாசமும் இல்லாமல் அன்னை அனைவரையும் ஒரே மாதிரி தான் ஏற்றுக்கொள்ளப் போகிறாள். இது மிக அழகான ஒரு உதாரணம். ஒரு கிவா ஜெகநாதன் அவர்கள் தனது Abirami Andadhi விளக்கத்திலே மிக அழகாக இந்த எளிமையான ஒரு உதாரணத்தை சொல்லியிருக்கிறார். என் பக்தருக்குள் தரம் அன்று இவன் என்று என்னை தள்ளத்தகாது என்று இந்த பாடல் வரிகளை இவர் சொல்கிறார். இப்படி இந்த பாடலின் முழுமையான வரிகளை இப்பொழுது பார்ப்போம். மிக எளிமையான பாடல்தான். பரம் என்று உனை அடைந்தேன் தமியேனும் என் பக்தருக்குள் தரம் அன்று இவன் என்று தள்ளத்தகாது. தடி தரியலர்த்தம் புறம் அன்று எரிய பொறுப்பு வில் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையான் எடப்பாகம் சிறந்தவளே என்று முடிக்கிறார். நல்லது நண்பர்களே, மிக எளிமையான அழகான ஒரு பாடல். அம்பிகையை சரண் புகுந்தால் அவள் எந்த வித்தியாசமும் பார்க்காமல் அனைவரையும் ஏற்றுக்கொண்டு அருள் பாலிப்பாள் என்ற அழகான ஒரு கருத்தை சொல்லும் மிக எளிமையான பாடல் வரிகளை பார்த்து ரசித்தோம். இது எண்பத்தி ஒன்பதா எண்பத்தி எட்டாவது பாடல். இன்னும் பன்னிரண்டு பாடல்கள் மீதம் இருக்கின்றன. ஒவ்வொன்றாக பார்த்து ரசிப்போம். இந்த நாள் மிக இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறையருள் வேண்டி நிற்போம். நாளைய பொழுது மிக அழகான பொழுதாக விடிய திருமயிலை Karpagam Kapali யின் தாழ் பணிவோம். நண்பர்களே, வாழ்க வளமுடன். நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் karpagadasan.